இன்னைக்கு விரைவில் தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டு நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் களம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு இந்த வெடியாட்சி வீட்டுக்கு செல்ல வேண்டும், மாண்புமிகு அம்மாவின் நல்லாட்சி மலர வேண்டும், ஆனால் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நிலையிலே தான் தமிழக வாக்காளர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். ஏனால் ஏனென்றால் ஐந்து ஆண்டுகளாக இன்றைக்கு வெடியாட்சியில மக்கள் சொல்லனா துயரங்களையும் ஏமாற்றங்களையும், விலைவாசி உயர்வு, போதைப்பொருள் நடமாட்டம், வயது வித்தியா வித்தியாசம் இல்லாமல் பள்ளியில் செல்கின்ற சிறுமிகள் முதல் வயதானவர்களை பாலியல் வன்கொடுமை, அரசியல் கொலைகள், இப்படி சட்டம் ஒழுங்கு தமிழகத்துக்கு தலைகுனிவை ஏற்படுத்துகின்ற வண்ணம் நாளும் பொழுதும் பத்திரிகை எடுத்தாலும் சரி ஊடகத்திலே வாயிலாக இன்றைக்கு மக்கள் பார்த்து இந்த ஆட்சியிலிருந்து விடுபட வேண்டும், தமிழகம் அமைதி பூங்காவாக மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியில எடப்பாடியார் ஆட்சியில இருந்ததை போல மீண்டும் வர வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், விவசாயிகளுக்கு வேண்டும், அரசு ஊழியர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள், மீனவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள், மாணவ செல்வங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள், துப்புரவு தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு சாதாரண கடைநிலை ஊழியரிலிருந்து கோட்டையில் இருக்கின்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் வரை இந்த ஆட்டத்தில் இந்த ஆட்சியில ஏமாற்றம் தான் அவர்களுக்கு மிஞ்சிருக்கின்றது. எனவே நம்ம ஏமாற்றிய அரசுக்கு நாம் தக்க பாடம் புகட்ட வேண்டும், இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலையிலே தான் இன்றைக்கு அரசியல் களம். அதற்கு மாற்று என்று சொன்னால் தமிழகத்தில் என்றைக்குமே திமுகவுக்கு மாற்று என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ற நிலையிலே தான் தமிழக தேர்தல் களம் என்றைக்கும் இருந்திருக்கின்றது. இந்த தேர்தலும் அதான் அந்த யதார்த்தமான நிலை அதுதான். எனவேதான் இன்றைக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்தவர்களாம் நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று என்று சொன்னார்கள். திமுகவுக்கு அவங்களுக்கு போட்டி என்றால் இருக்கலாம், எதற்காக இருக்கலாம் என்று சொன்னால் எதிர்கட்சியாக யார் வரலாம் என்ற நிலைக்கு வேணா அவருக்குள்ள போட்டி இருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆளுகின்ற நிலையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப்போவது உறுதி, அண்ணன் முதலமைச்சராக எடப்பாடியார் வரப்போவது உறுதி என்ற நிலைப்பாட்டில தான் தமிழகத்திலே ஏதோ வெற்றி கழகம் என்ற ஒரு மாயை இருந்தது. அது வெறும் மாயை தான், வெறும் காணல் நீர் தான். காணல் நீர் என்பது இந்த வெயில் காலம் துவங்கிவிட்டது. நாம் செல்ல செல்ல நீர் கண்ணுக்கு தெரியும், செல்ல செல்ல காணல் நீர் சென்று கொண்டே இருக்கும். அது ஒரு மாயை தோற்றம். அந்த மாயை தோற்றம் தான் என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு உண்மையான வெற்றி கழகம், வெற்றி பெறப் போகின்ற கழகம் எது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு தம்பி பிரவீன்குமார் தலைமையிலே விளாத்திக்குளத்திலே, என்னை பொறுத்தவரையிலே தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழகத்திலே முதன் முதலாக பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் யதார்த்த நிலையை புரிந்து அதில் உள்ள இளைஞர்கள் தம்பிமார்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் புரட்சி தமிழர் அண்ணன் கழகத்தின் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவருடைய சார்பிலே அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இந்தியா கூட்டணி பேசல இன்னைக்கு மாநில முப்பத்தாவது நாலு ஆறு காத்திருக்கோம், திமுக எதுவும் பேச சொல்றாங்க.
இல்ல, திமுக காங்கிரசுக்கும் புகைச்சல் வருதுன்ட்டு நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எங்களோட பொதுச்சாளர் சொல்லியிருந்தாரு. அந்த புகைச்சல் இன்றைக்கு புகைந்து தீப்பிடி தீப்பிடிக்க தொடங்கி இருக்கின்றது. நிச்சயமாக அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுகின்ற நிலைதான் வரும். ஏன்னு சொன்னால் அவர்கள் திருப்தியாக இல்லை. அந்த கூட்டணியில் உள்ள யாரும் திருப்தியாக இல்லை. இன்னைக்கு விசிக தலைவர் ஒரு கண்டிஷன் போடுகின்றார், பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வந்தால் நாங்கள் வெளியே சொல்வோம் என்று சொல்லி. ஆக கூட்டணியை ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் தான் மகத்தான கூட்டணி வைத்திருப்பது போல எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கின்றது என்று சொல்லி வந்த ஸ்டாலினுக்கு இன்றைக்கு கூட்டணிகளை அழைத்து பேசி அவர்கள் சீட்டு ஒதுக்குவது பெரும் சவாலாக இருக்கின்றது என்ற நிலைதான் இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் இருக்கின்றது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி நாளுக்கு நாள் மெருகே மெருகேறி கொண்டு வருகின்றது. முதல்ல பாஜக மட்டும் வந்தது, யார யாரும் வரவில்லை என்று சொன்னார்கள். அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில உள்ள இயக்கம் தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி என்ற அங்கீகாரத்தை தேர்தல் கமிஷன் தந்திருக்கின்றது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோடு வந்திருக்கின்றது. எங்கள் இயக்கத்திலிருந்து பிரிந்து ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை தோற்றுவித்த மரியாதைக்குரிய டி டி தினகரன் அவர்கள் கடந்த கால ஒரே வாரத்தில் சொல்லிவிட்டார், கடந்த காலங்களில் நடந்த கசப்புகளை மறந்துவிட்டு மீண்டும் அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் சொல்லி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்களோடு இணைந்திருக்கின்றது. தமிழக முன்னேற்ற கழகத்தில் ஜான் பாண்டியன் இணைந்திருக்கின்றார். புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் தலைமையிலான புதிய நீதி கட்சி, ஐஜேகே பாரிவேந்தர் தலைமையிலான ஐஜேகே, புரட்சி பாரதம், இன்னும் தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் நாளுக்கு நாள் கூட்டணியின் பலம் பெருகி வருகின்றது. இன்னும் ஒரு சில நாட்களில் நாங்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி, மக்கள் எதிர்பார்க்கின்ற கூட்டணி. ஏன் என்று சொன்னால் கூட்டணி ஏன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா தலைமையில் உள்ள கட்சியில் கூட்டணிகள் இங்கே வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரே இலக்கு தமிழகத்தில் இந்த வெடி ஆட்சி வீட்டுக்கு செல்ல வேண்டும். ஐந்து ஆண்டு மக்களை துன்பப்படுத்திய ஆட்சி, துயரப்படுத்திய ஆட்சி, மக்களை ஏமாற்றிய ஆட்சி வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியத்தில் கொள்கையில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் இணைகின்றார்கள், மேலும் இணைவார்கள்.
தமிழகத்துல ஒரு இலை ஒரு தேர்வு நடத்த குரூப் தேர்வு நடத்த முடியாத சூழல் இருக்கு. குரூப் தேர்வு நடத்த முடியல, இன்னைக்கு கேன்சல் ஆயிடுச்சு. எல்லாமே தேர்வு மையம் போனாங்க, ஆனா எழுத முடியல. இன்னைக்கு மாணவர்கள் வந்து ஏன்னா ரத்து பண்ணிட்டாங்க தெரியும் நம்மளுக்கு அறிவிச்சு.
இல்ல இல்ல அவங்க அவங்க கண்ட்ரோல்ல சட்டம் ஒழுங்கே இல்லை. ஒரு மாணவ செல்வங்களுக்கு உண்டான எந்த விதமான கல்வியில பார்த்தால் இன்றைக்கு இடைநிற்றல் இதுவரை ஐந்து ஆண்டுகள் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி காலமும் எடப்பாடி வந்து பத்து ஆண்டுகளாக இடைநிற்றல் என்பது இல்லாத நிலை இருந்தது. இன்றைக்கு இரண்டு மூணு தினங்களுக்கு ஊடகத்தில் வருகின்ற செய்தியை பார்த்தால் தமிழகத்தில் இடைநிற்றல் ஒரு ஐந்து ஆண்டுகளில் அதிகரித்துக்கின்றது என்ற நிலை வருகிறது. இது எதிர்கால சந்ததியினரை அச்சுறுப்படுத்துகின்ற அச்சுறுத்துகின்ற ஒரு தவறான முன்னுதாரணம். இப்படிப்பட்ட நிலை வந்தால் தமிழகத்திலே தமிழகம் முதன்மை மாநிலம் என்ற இருந்த நிலையிலிருந்து கீழே இறங்குகின்ற நிலை வருகின்றது. இனிமேல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால்தான் அதில் நாங்கள் சரி செய்ய வேண்டிய நிலையில இருக்கின்றோம். ஆக கல்வியில பின்தங்குகின்ற நிலையை இந்த ஆட்சி ஆட்சியாளர்கள் ஏற்படுத்துகின்றார்கள். ஒரு ஒரு தேர்வை கூட சரியான நேரத்தில் திட்டமிட்டு நடத்த முடியாத இந்த ஆட்சியாளர்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
தவெக பொறுத்தவரை திமுக எதிரி, அதிமுக ஒரு பொருட்டில் செங்கோட்டையன்.
அந்த வார்த்தை செங்கோட்டையன் சொன்னா அவருடைய அம்மாவோட ஆன்மாவும் புரட்சி தலைவர் ஆன்மாவும் அவரை மன்னிக்காது. நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. தம்பிட்டு.